Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபிக்கு, அதாவது நம்ம வந்து குழம்பு சாம்பார் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் நான் வந்து பண்ணுறேன். லஞ்சுக்கும் இது செய்யலாம், அதே நேரத்தில் டிஃபன் ரெசிபிஸ்க்கும் இது வந்து நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வறுவல் ஃப்ரைன்னு கூட சொல்லிக்கலாம். அதுதான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து தனியா எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சோம்பு, அப்புறமா ஒரு 1/4 இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஐட்டம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்க போகிறேன். நமக்கு தனியானா நல்லா வறுபட்டு வரணும், நல்ல ஒரு வாசனை வரணும். பூண்டு கருவேப்பிலை எல்லாமே நமக்கு நல்லா வறுந்து வரணும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி லேயர் லேயராக நான் எடுத்து வச்சுட்டு கடாயில் தண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் நான் இதை காலிஃப்ளவரில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த காலிஃப்ளவர் போட்டு ஒரு 5 நிமிஷம் நான் வந்து பாயில் பண்ணி அந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நமக்கு வடிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அதே போல் நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்துட்டு தோல் சீவிட்டு நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கருக்காமல் இதே நேரத்தோடு நமக்கு இருக்கும். அதனால் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வறுத்த ஐட்டம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நான் நல்லா கொரகொரப்பாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சேர்க்காம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நான் நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சிட்டேன். ஏன்னா நமக்கு இஞ்சிலேருந்து எல்லாமே நல்லா அரைப்பட்டு வரணும். தனியா எல்லாமே அரைப்பட்டு வந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நைஸாக நான் இந்த மாதிரி விட்டு விட்டு 2-3 தடவை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு வெங்காயம் நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து இதை நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நமக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பும் மஞ்சள் பொடியும் போடுறதுனால நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போது நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். நல்லா வடியை வச்சுட்டு நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் காலிஃப்ளவரை தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து உருளைக்கிழங்க நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கல, பச்சையாக நான் வந்து தோலை மட்டும் சீவிட்டு கட் பண்ணி தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால நமக்கு ரெண்டுமே நல்லா வெந்து வரணும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது வேகிறதுக்கு நான் 2 தடவை தண்ணியை மட்டும் தெளித்து விட்டுக்கிறேன். கையில் நான் தண்ணியை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி 2 தடவையாக நான் நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து நமக்கு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் நல்லா வேகணும். நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சுட்டு கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சிடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு வேக வச்சு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தண்ணி வத்தி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இதோடைய ரா ஸ்மெல்லும் நமக்கு போகணும். அதனால் இது வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வறுத்து அரைச்ச பொடியையும் நம்ம இதோடு சேர்த்துடலாம்.
இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால இதுவும் நல்லா நமக்கு வதங்கி வரணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் இதை லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் நமக்கு அப்படியே இருக்கட்டும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. காரம் புளிப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் இது வந்து சாம்பார் சாதத்துக்கு தான் நான் வந்து தொட்டுக்க பண்ணுறேன். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் டிஃபன் ரெசிபீஸ்க்கும் சப்பாத்தி, பூரி அதுக்கும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் கூட நம்ம இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mrs.Nithya Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.